Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வடை மோர் குழம்பு. உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்கு. இது நம்ம இப்போ அரைச்சி வடை சுட்டு சூப்பராக ஒரு மோர் குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மோர் குழம்புலேருந்து எடுத்து சாதத்தில் மோர் குழம்பு ஊற்றிட்டு வடையும் தொட்டுக்கலாம். அதே சமயம் மீதி இருந்துச்சுன்னா அப்படியே அந்த மோரில் ஊறிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா வடை, அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு கொஞ்சம் மோர் ஊற்றிட்டு மேலே காரா பூந்தி, மிக்சர், ஓமப்பொடி ஏதாவது போட்டு நம்ம தயிர் வடை மாதிரியும் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் உளுந்தை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நம்ம இப்போ அரைச்சி வடை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தெரியிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.
இப்போ நம்ம உளுந்தை ஃபஸ்ட்டு அரைச்சி வடைக்கு ரெடி பண்ணிடலாம். தண்ணியை தெளித்து அரைங்க. நிறைய ஊற்றிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வடை தட்டுறதுக்கு வராது. ரொம்ப ஊற்றிடாமல் அரைப்படலை அப்படின்னா தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நிறைய பருப்பு ஊற வச்சிங்கன்னா ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ பவுலில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம் வடை மாவுக்கு.
குழம்புலையும் உப்பு போட்டிருப்போம், அதனால் முக்கால் அளவு உப்பு போட்டால் போதும். சரியான அளவு போட்டிங்கன்னா அப்புறம் உப்பு கச்ச மாதிரி ஆகிடும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே வடை மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்ச மாதிரி போடுங்க. அப்போ தான் உதிர்த்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு கலந்துருவோம். நல்லா உப்பு வந்து எல்லா இடமும் கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு வடை மாவு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிடலாம். வடை சுடுறதுக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம இந்த தயிரை அடித்து ரெடி பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
தயிர் ஒரு அரை லிட்டர் போட்டு மிக்சியில் அடித்து இந்த மாதிரி வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. தயிர் வந்து அப்படியே ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சு போயிடும். மிக்சியில் அடித்தா தான் ஸ்மூத்தாக இருக்கும். அதுவும் தண்ணி கலந்து வச்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடையை இந்த மாதிரி தட்டி தட்டி போட்டுருங்க. கையில் தண்ணி நனைச்சிட்டு ஒரு பால் மாதிரி எடுத்துகிட்டு கட்டை விரலால் ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டு மெதுவாக அப்படியே வச்சு வச்சு விட்ருங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஹையில் வச்சிட்டிங்கன்னா மேலே வந்து க கரிஞ்சு போயிடும், உள்ளார மாவு வேகாது. வடை ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. திருப்பி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற மாவையும் இது மாதிரியே வடை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சைஸ் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். சின்னதாகவும் போட்டுக்கலாம், பெருசாகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாவு ரெடி பண்ணிட்டேன். வடை ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது வடை. இதுலேருந்து சாப்பிட்றதுக்கு வேணுன்னா கூட கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இருந்தால் கூட ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இப்போ மோர் அடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மிக்சியில், அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா மோர் குழம்புக்கு மஞ்சள் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் அந்த எல்லாம் வந்து நல்லா எடுப்பாக தெரியும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கலந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் குழம்பு. அதனால் உப்பு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் எடுத்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் தேங்காய், அளவாக பச்சை மிளகா. நான் ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே அரைச்சிடலாம். கொஞ்சம் இஞ்சியும் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே தயிரில் கலந்துருங்க. கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து கூட ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு செக் பண்ணிவிடுங்க. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். மோர் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மோர், அதை அப்படியே ஊற்றி விட்ருங்க. ஒரு கொதி வந்தால் போதும், மோர் குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்கு மேலே கொதிச்சிச்சின்னா மோர் திரிஞ்சு போயிடும், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, குழம்பு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, திரிஞ்சு போன மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கொதி வரணும், கொதியே வரக்கூடாது, பொங்கி வந்தாலே போதும். அது பொங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிய விட்டுருக்கேன். இதில் ஒரு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருவோம்.
இதை லேசாக வறுத்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. எதுக்கு ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுக்கணும் அப்படின்னா, மோர் கொதித்த உடனேவே இதை போட்டுடலாம், ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இது அப்படியே இருக்கட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணி ரெடியாக இருக்கட்டும். நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள், நல்லா நுர பொங்கி வந்துருச்சு. இது போதும், இதுதான் பக்குவம். கொதிச்சிருச்சுன்னா மோர் வந்து திரிஞ்சு போயிடும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நுர கட்டுறப்பே நீங்கள் வடையெல்லாம் போட்டுருங்க. வடை உங்களுக்கு எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க, சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுருங்க. அதுக்குன்னு நிறைய அடைச்ச மாதிரி போட்டுறக்கூடாது, ஏன்னா மோரை ஃபுல்லாக வடை இழுத்துட்டு அப்புறம் குழம்பே இருக்காது நம்மளுக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போது தாளித்ததை அது மேலே அப்படியே கொட்டி விட்டுருவோம். அப்போ தான் வாசமாக இருக்கும். முன்னாடியே தாளிச்சிட்டிங்கனாக்கா வாசம் இருக்காது. அதனால தான் நான் வந்து தாளிச்சிட்டு இதில் போடுறேன். அது மேலே அப்படியே பரவாயில்ல அப்படியே போட்டு விட்டுருங்க. லேசாக அப்படியே போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிச்சுன்னா குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும் இது. ஃபைவ் மினிட்ஸ் இது ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு, செம்மையாக இருக்கா? இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். சாதத்துலன்னு இல்லை, இப்போவே எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சுட சுட சூடான வடை மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு வடையை எடுத்துட்டு அது மேலே கொஞ்சம் மோர் குழம்பு ஊற்றி அது மேலே கொஞ்சம் ஓமப்பொடி போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஓமப்பொடி போட்டுக்கலாம். அது மாதிரி காரா பூந்தி போட்டுட்டு வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை எல்லாமே கட் பண்ணி மேலே அலங்காரம் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஹாய் கைஸ், நான் சொன்ன மாதிரியே மோர் குழம்பு வைங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓமப்பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமானது அது மேலே போட்டுக்கலாம். ஆனியன்லாம் கூட கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழைலாம் போட்டு செம்மையாக அலங்காரம் பண்ணி சாப்பிட்லாம். இது நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஊற ஊற டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தயிர் வடை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். ம் சூப்பர் டேஸ்ட்டு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணோன்னே மேலே ஆல்னு தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.